காசி விஸ்வநாதர் கோவில் என்றாலே உலகில் உள்ள அனைவருக்குமே தெரியும். ஆனால் இங்கே ஒரு ரகசிய அறை இருக்குது அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த மாதிரி ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாமல் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுக்கு சிவனை பிடிக்கும் அப்படின்னா om namah shivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அசல் vishwanath lingam வந்து இன்னுமே இந்த கோவிலில் தரைப்பகுதியில் ஒரு ரகசிய அறையில் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதை வந்து சில பண்டிதர்களுக்கு தவிர வேற யாருக்குமே வந்து காட்ட மாட்டாங்களாம். அதே மாதிரி இந்த கோவிலில் நீலகண்ட விநாயகர் அப்படிங்கிற ஒரு சிறிய சன்னதி கூட இருக்கு. அவரை முதல்ல நம்ம தரிசனம் பண்ணாம விஸ்வநாதரை வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவர் தான் உண்மையான காசியின் காவலர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கோவில்ல ஒரு சிறிய கதவு கூட இருக்கு. அது வந்து mukti vayil அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த கதவுக்கு முன்னாடி நம்ம நின்றுக்கிட்டு om namah shivaya அப்படின்னு சொல்லும்போது நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலில் உள்ள ரகசியங்களை பற்றி உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி பழமையான ரகசிய கோவில்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறந்துடாம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.